Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரேவதி நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய பதினேழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் மண் வாசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த படம். பாண்டியன் ரேவதி நடித்த படம். இந்த படம் முந்நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து கை கொடுக்கும் கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த படம். ரஜினி ரேவதி நடித்த படம். இந்த படம் சென்னையில் மட்டும் நூறு நாள் ஓடியது. அடுத்து புதுமை பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த படம். பாண்டியன் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து வைதேகி காத்திருந்தாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த படம். விஜயகாந்த் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஒரு கைதியின் டைரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் வெளிவந்த படம். கமல் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து கன்னிராசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் வெளிவந்த படம். பிரபு ரேவதி நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து உதயகீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த படம். மோகன் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூற்றி முப்பது நாள் ஓடியது. அடுத்து குங்குமச்சிமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த படம். மோகன் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து ஆண் பாவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் வெளிவந்த படம். பாண்டியராஜன் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூற்றி இருபது நாள் ஓடியது. அடுத்து மருமகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வெளிவந்த படம். சிவாஜி ரேவதி நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து மௌனராகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வெளிவந்த படம். மோகன் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து புன்னகை மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வெளிவந்த படம். கமல் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து கிழக்கு வாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த படம். கார்த்திக் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து அஞ்சலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த படம். பிரபு ரேவதி நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து சின்ன பசங்க நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த படம். முரளி ரேவதி நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து தேவர் மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த படம். கமல் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் வரை ஓடியது. அடுத்து மகளிர் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த படம். நாசர் ரேவதி நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆக இந்த பதினேழு படங்களும் ரேவதி நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.